மனித வர்க்கத்துக்கே உரிய நெறி ஞானிகள் வகுத்திருக்கிறாங்க. பல ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் பெரிய பெரிய மேதைகள்னு சொல்கிறவங்களாம் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கலாம். அதுவும் இந்த உலக நடைக்கு தான் ஆகுமே தவிர ஜென்மத்தை கடை தேற்ற முடியாது. பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கலாம். இப்போ விஞ்ஞானிகள் இருக்கிறான், மருத்துவ நூல் மருத்துவத்துறை இருக்கிறான், விஞ்ஞானி இருக்கிறான், ஏதோ இருக்கிறான். ஆனால் உண்மையான மருத்துவம் இங்கே நம்ம ஞானிகள் தான் உருவாக்கிறான். அது இப்போ மனிதனுக்கு வாதப்பித்த சிலேத்தம்னு சொல்லுவோம். வாதப்பித்த சிலேத்தமும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாம் எண்ணெய் மூன்றுனார். மிகினும் குறையும் நோய் செய்யினார். அப்போது இந்த வாத பித்த சிலேத்தம்னு சொல்லுவோம். வாதம் 16, பித்தம். வாதம் என்பது காற்று, அது காலையில் தான் கண்டுபிடிக்க முடியும். பித்தம் என்பது அக்கினி, அது உச்சி நேரத்தை கண்டுபிடிக்கலாம். சிலேத்தமும் அதை சீதம்னு சொல்லுவோம், சீதளம்னு சொல்லுவோம், சிலேத்தம்னு சொல்லுவோம். அது மாலை நேரத்தை ஓடும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உடலுக்கு மருந்தா உயிருக்கு மருந்தான்னு கேட்டான். அப்போ வெளிநாட்டுக்காரர்கள்லாம் கண்டுபிடித்தது உயிருக்கு மருந்தா உடலுக்கு மருந்தான்னு. நோய் வந்தால் அதுக்கு மருத்துவம் செஞ்சிருக்கான். நோயினா உடம்புக்கு, உயிருக்கு மருத்துவம் இல்லை. உடம்பை காப்பாற்றினா உயிர் காப்பாற்றப்படும் சொல்லலாம். ஆக அந்த காலத்து இப்போ வெளிநாட்டு மருத்துவங்கள் மிக நுட்பமாக இருக்குது, பாராட்ட வேண்டியதுதான், யாரும் மறுக்க முடியாது. இப்போ சித்த மருத்துவத்தில் மருந்து கொடுப்பார்கள், புத்துநோய் தீரும். ஆனால் இந்த ஒரு கைகால் முறிவு ஏற்பட்டது, விபத்து ஏற்பட்டது, எலும்பெல்லாம் பிரிச்சுட்டு வேலை செய்யறான். அது ஒரு பெரிய அற்புதமான வேலை. இதயத்தை பிரிச்சுட்டு வேலை செய்யறான். சித்த வைத்தியத்தில் அப்படி செய்ய முடியாது. ஏன்னா அதுக்குரிய இது நடைமுறைகள் வேறு. அந்த காலத்தில் ஞானிகள் ஆப்ரேஷன் செஞ்சுருக்காங்க, அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க. இப்போ இருக்க அந்த காலத்தில் உடம்புல ஒரு கருவிகள், உடம்புல வந்து ஒரு அடிபட்டிருக்கு, எலும்பு முறிவுன்னு சொன்னால் அதுக்கு மயக்க மருந்து கொடுக்க முடியாது. இதுக்கு மயக்க மருந்து இருக்குது, இந்த அளவுக்கு அவன் முன்னேற்றம் இல்லை. அந்த காலத்தில் இல்லை, இந்த காலத்தில் இனிமேட்டு வரலாம். ஆக எத்தனை வைத்தியமாயிதான் நோயெல்லாம் பல நாட்டில் வைத்தியங்கள் இருக்குது, நவீன வைத்திய முறை இருக்குது. அறுவை சிகிச்சை செய்யாமலே உள்ளே இருக்கிற கட்டிகள், சிறுநீரகத்தில் இருக்கிற கட்டிகளை உள்ளே அறுவை சிகிச்சையாமே உடைக்கிறான். அந்த அளவுக்குலாம் உள்ளே இருக்கிற கருவிகள்லாம் பார்க்குற அளவுக்குலாம் இருக்குது. உண்மைதான், பாராட்ட வேண்டியதுதான். நமது நோயை பற்றி நாமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குது. எல்லா வகையான அறிவும் வெளிநாட்டார்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், உள்நாட்டில் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் உயிருக்கு மருத்துவமாக உடலுக்கு மருத்துவமான? உயிருக்கு, உடம்புக்கு தான் மருத்துவம். உயிருக்கு மருத்துவம் உயிரை காப்பாற்றி கொடுக்கணும், உயிர் போகும்.
உடம்பு போகும், உடம்பு தான் உடம்பை காப்பாற்றிட்டான், மருத்துவம் செஞ்சான், எல்லாம் செஞ்சான், ஆனால் உயிர் போச்சுன்னா என்ன அது? அப்போ உயிருக்கு மருத்துவம் இல்லையோ? இல்லை. அப்போ உயிருக்கு எது மருத்துவம்னு கேட்டான். உடலுக்கு மருத்துவம் தெரிஞ்சுக்கிட்டான் வெளிநாட்டார்கள். வெளிநாட்டார்கள் உடம்புக்கு வருகின்ற நோய்களுக்கெல்லாம் மருத்துவம் தெரிஞ்சுக்கிட்டான். அதுக்குள்ளே மருந்து கண்டுபிடிச்சிட்டான், எய்ட்ஸ் நோயை தவிர. இவர்கள் ஞானிகள் எய்ட்ஸ் நோய்க்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க, அது தெரியும் உங்களுக்கு. அது பிற்காலத்து வெளிப்படும் நினைக்கிறேன். ஆக உடம்புக்கு வைத்தியம் செய்து கொண்டவர்கள், உரிய வாய்ப்பெல்லாம் பெற்றவர்கள், இப்போ ஒரு சில பகுதி அழுகி போகும், அதெல்லாம் அப்படியே அறுத்துருவான். புற்றுநோய் இருக்குது, புற்றுநோயோட அறுத்துருச்சுன்னா அதெல்லாம் செய்யலாம். அறுவை சிகிச்சை செய்யாமல் செய்யலாம், செய்தும் செய்யலாம். ஆனால் உயிருக்கு மருத்துவம் என்பது ஞானிகள் தான். இவர்கள் தான் உண்மையான மருத்துவம். அதுக்கு என்ன மருத்துவம்னு கேட்டான். நீ உயிருக்கு ஆக்கம் தேடி கொடுத்தான். உயிருக்கு எப்படி ஆக்கம் தேடணும்?